இன்னைக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கை தொடங்குறதே ஒரு கப் டீலிருந்து தான். இந்தியாவோட தேசிய பானம் டீ அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உலகத்திலேயே தேயிலை உற்பத்தியில் இந்தியா ரெண்டாம் இடம் வகிக்குது. இதில் முதலிடம் வகிக்கிறது நம்மளோட அண்டை நாடான சீனா. இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில் கூட்டமைப்பு 2011இல் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இதில் உலகிலேயே தேயிலை அதிகமாக பயன்படுத்துகிற நாடுகள் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்குது. அதாவது உலகம் முழுவதும் தயாரிக்கிற தேயிலையில் 30% நம் இந்தியர்கள் தான் பயன்படுத்துகிறோம். தேயிலை ஏற்றுமதியில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தை சீனா மற்றும் இந்தியா பெற்றுள்ளது. நம்முடைய பண்டைய இந்தியாவில் தேயிலை எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற எந்த ஒரு ஆதாரமும் நம்மக்கிட்ட இல்லை. இந்தியாவில் தேயிலை செடி என்பது ஒரு வகை காட்டு தாவரம் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் சில மலைப்பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் இதை ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும் பானமாக பயன்படுத்தி இருக்காங்க. காலனி ஆதிக்கம் நம்ம இந்தியாவில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தேயிலை பயன்படுத்தியதற்கான எந்த ஒரு குறிப்பும் நம்மக்கிட்ட இல்லை. ஆனாலும் 12ஆம் நூற்றாண்டுகளில் அசாம் பகுதிகளில் உள்ள சிங்பே மற்றும் காம்டி பழங்குடியினர் அவங்க வசித்த பகுதியில் கேமலினா சினென்சிஸ் அப்படிங்கிற தாவரத்தை வளர்த்து வந்தாங்க. இதை அவங்க ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும் பானமாக குடித்து வந்ததாக கூறப்படுது. ஒருவேளை டீயத்தான் அவங்க வேறு பெயர்களில் பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னும் கூறப்படுகிறது. அப்படி இருந்தும் டீ நம்மோட தேசிய பானம் ஆனது எப்படி? உலகத்திலேயே டீ அதிகமாக பயன்படுத்துகிறவங்களாம் நம்ம மாறினது எப்படி? 1820களின் முற்பகுதியில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் அசாமை பாரம்பரியமாக கொண்ட சிங்பே பழங்குடியினரால் காய்ச்சப்பட்ட தேயிலையை அதிக அளவில் உற்பத்தி செய்ய தொடங்கினாங்க. 1826ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி யாண்டபோ ஒப்பந்தத்தின் மூலம் அகோய் மன்னர்களிடமிருந்து அசாமின் சில பகுதிகளை கைப்பற்றினாங்க.
பின்னர் 1837ஆம் ஆண்டு அசாமில் உள்ள சபுவாவில் முதல் ஆங்கிலேய தேயிலை தோட்டத்தை நிறுவனாங்க. இது 1840ஆம் ஆண்டு முதல் தன்னோட வணிக ரீதியான தேயிலை உற்பத்தியை தொடங்குச்சு. 1850ஆம் ஆண்டு தேயிலை தொழில் வேகமாக விரிவடைந்தது. இதன் காரணமாக மலைப்பகுதியில் உள்ள பல இடங்கள் தேயிலை தோட்டங்களாக மாற்றப்பட்டுச்சு. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அசாம் உலகின் முன்னணி தேயிலை உற்பத்தி பகுதியாக மாறியது. இந்தியாவில் கேமலினா சினென்சிஸ் அப்படிங்கிற உள்நாட்டு தாவரம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் இதை அவங்க பயன்படுத்தலை. மாறா சீனாலிருந்து 80,000 விதைகளை கொள்முதல் செஞ்சாங்க. இந்த 80,000 விதைகள் நட்டதில் 42,000 நாற்றுக்கள் வளர்ந்துச்சு. இந்த 42,000 நாற்றுக்களை கொண்டு தான் இந்தியாவில் தேயிலை உற்பத்தியை தொடங்கினாங்க. இதில் 20,000 நாற்றுக்கள் வட இந்தியாவிலையும் 20,000 நாற்றுக்கள் வடகிழக்கு இந்தியாவிலையும் நடப்பட்டுச்சு. மீதம் இருக்கிற 2,000 நாற்றுக்கள் மட்டும்தான் தென்னிந்தியாவில் உள்ள மலைப்பகுதிகளில் நடப்பட்டுச்சு. முதல்ல சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட தேயிலை வகைகள் மட்டுமே இந்தியாவில் பயிரிடப்பட்டுச்சு. பிற்காலங்களில் இந்தியா முழுவதும் உள்நாட்டு வகை தேயிலை மட்டும் பயிரிடப்பட்டுச்சு. இன்னும் இந்தியாவில் டார்ஜிலிங்கில் மட்டும்தான் சீன வகை தேயிலைகள் பயிரிடப்பட்டு வருது. தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் நீலகிரி மலைப்பகுதிகளில் 1835ஆம் ஆண்டுகளில் கேமலினா சினென்சிஸ் அப்படிங்கிற தேயிலை வகையை பயிரிட்டாங்க. ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியை மலை வாசஸ்தலமாக தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. பிற்காலங்களில் அவங்க தேயிலை உற்பத்தியை சீனாக்கு வெளியே தொடங்கணும் அப்படின்னு நினச்சாங்க. இதனால் இந்த மலைப்பகுதிகளில் அவங்க தேயிலை பயிரை சோதனை செய்ய ஆரம்பித்தாங்க. இதன்படி தாவரவியலாளர் ஜார்ஜ் சாமுவேல் நீலகிரி மாவட்டம் கேத்தியில் உள்ள கவர்னர் தோட்டத்தில் முதல் முதலாக தேயிலை பயிரிட்டார். இதன் மூலம் அவர் தேயிலை குறித்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். 1859ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட தாய்சோலை தேயிலை தோட்டம் இந்த பகுதியில் முதல் தேயிலை தோட்டமாகும். இங்கே 1862ஆம் ஆண்டு முதல் வணிக ரீதியான தேயிலை உற்பத்தியை தொடங்கினாங்க. மேலும் 1904ஆம் ஆண்டு 7900 ஏக்கரில் இங்கே தேயிலையை பயிரிட்டாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் ஓய்வு பெற்ற ஐரோப்பிய இராணுவ வீரர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளை வச்சு தான் தேயிலை தோட்டத்தை இயக்குனாங்க. இவங்க பூர்வீக பழங்குடி மக்களோட உழைப்பை கொண்டு தான் இந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கினாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பல தேயிலை தோட்டங்கள் தோல்வியில் தான் முடிஞ்சிச்சு. பின்னாடி சீனாவோட உதவியோட அந்த தேயிலை உற்பத்தியாளர்களை கொண்டு இங்கே இருக்கிற தேயிலை உற்பத்தியை மேம்படுத்தினாங்க. சுமார் 200 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த தேயிலை உற்பத்தி தற்போது கடும் வீழ்ச்சியை கண்டிருக்கு. பல பெரிய தேயிலை உற்பத்தியாளர்கள் தங்களுடைய தேயிலை உற்பத்தியை நிறுத்திட்டாங்க. இதன் காரணமாக பல தேயிலை தோட்டங்கள் வனங்களாக மாறிடுச்சு. தேயிலை தொழிலையே நம்பி இருந்த மக்கள் இன்று சமவெளி பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. குறிப்பாக அண்மை காலங்களாக நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிற ஒரு செய்தி, சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலே இயங்கி வந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம் இன்னும் சில நாட்களில் மூடப்படுது. பல தலைமுறைகளாக அங்கு வாழ்ந்து வந்தவங்க இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. பெரிய தேயிலை உற்பத்தியாளர்கள் தங்களோட தேயிலை உற்பத்தியை நிறுத்திட்டாங்க. இன்னும் சில சிறிய மலைப்பகுதி விவசாயிகள் மட்டும்தான் தேயிலை உற்பத்தியை பண்ணிட்டு வராங்க. ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் இதில் தலையிட்டு கைவிடப்பட்ட பெரிய தேயிலை நிறுவனங்களை எடுத்து நடத்தணும். இதன் காரணமாக தேயிலை தொழிலை மட்டுமே நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய வாழ்வாதாரம் கிடைக்கும். நன்றி.